எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Amrutha channel என்ன பார்க்க போகிறோம்னா திருவிளக்கு பூஜை பற்றிய தகவல். ஒரு காலத்தில் கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகங்களில் ரிஷிகள்லாம் யாகம் வளர்ப்பாங்க. இந்த ஊர் மக்கள், உலக மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், நமது அரசர் நன்றாக இருக்கணும் அப்படின்லாம் இந்த யாகங்களை செய்வாங்க. இந்த காலத்தில் திருவிளக்கு பூஜையும் சிறிய அளவில் யாகங்களும் செய்கிறாங்க. பொதுவாக வீடுகளில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே குத்துவிளக்கு பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப செல்வ செழிப்பை தரும்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் அமாவாசை, பௌர்ணமி நாட்கள்லையும் இந்த விளக்கு பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பு. சிவன் கோவில் ஆகட்டும், அம்மன் கோவில், பெருமாள் கோவில், எல்லா கோவில்கள்லையுமே அந்தந்த கோவிலின் வழக்கப்படி முதல் வெள்ளிக்கிழமையோ அல்லது மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையிலேயோ இந்த திருவிளக்கு பூஜையை செய்வாங்க. குறிப்பாக திருவேற்காடு கருமாரியம்மன், மாங்காடு காமாட்சியம்மன், காளிகாம்பாள், சமயபுரம் மாரியம்மன், மண்டைக்காடு பகவதியம்மன், பண்ணாரியம்மன், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, முத்தாளம்மன், மதுரை மீனாட்சியம்மன், கன்னியாகுமரி பகவதியம்மன், குலசேகரப்பட்டினம் முத்தாளம்மன், பழனி முருகன் கோவில், திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள், பர்வதவதினி சமேத ராமநாத சுவாமி திருக்கோவில் ராமேஸ்வரம், இது போன்ற பெரிய பெரிய கோவில்களையும் இன்னும் பல சிறிய கோவில்கள்லையுமே இந்த ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்கிறது வழக்கம். இந்த விளக்கு பூஜையில் நூற்றி எட்டு விளக்கு வைத்து நூற்றி எட்டு பெண்களும், ஆயிரத்தெட்டு விளக்கு வைத்து ஆயிரத்தெட்டு பெண்களும் பூஜை செய்வாங்க. அப்படி அதை செய்யும்போது கூட்டு பிரார்த்தனை போல் இருக்கும். அதனால் அந்த பெண்களின் குடும்பம் மட்டும் இல்லாமல் அந்த ஊரே செல்வ செழிப்பாக இருக்கும். இதற்கான ஒரு சிறு கதை என்னென்னா, ஒரு சிவ ஆலயத்தில் இந்த விளக்கு வந்து இரவு நேரத்தில் எரிஞ்சிட்ருக்கு. அதனுடைய பிரகாசம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஒரு எலி அதில் இருக்கிற நெய்யை சாப்பிட்றதுக்காக வேகமாக தாவி அந்த விளக்கு மேலே உக்காந்துருக்கு. அப்போ அதனுடைய கால்கள் வந்து அந்த திரியில் பட்டு திரி தூண்டப்படுது. அதனால அந்த சுடர் வந்து இன்னும் பிரகாசமாக எரியுது. இப்படி எதேர்ச்சையாக அந்த எலியா எலியின் கால்கள் பட்டு தூண்டப்பட்ட விளக்கானது பிரகாசமாக எரிஞ்சது. அதனால அதனுடைய மறுபிறவி என்னன்னா மகாபலி சக்கரவர்த்தியாக அவர் பிறந்தார். அப்போ திருமாலின் பாதம் பட்டு அவர் மோட்சம் அடைந்தார். சாதாரணமாக தன்னை அறியாமல் செஞ்ச அந்த விளக்கு தூண்டப்பட்டதுனால அவருக்கு மறுபிறவி மிகவும் சிறப்பாக அமைந்து மோட்சத்தை அடைஞ்சார். நாம் இந்த திருவிளக்கு பூஜை செய்யும் போது நாமும் நல்ல பல பலன்களை பெறலாம். அந்த ஆடி வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாதத்துலேயும் வெள்ளிக்கிழமையில் இந்த விளக்கு பூஜை செய்யும்போது ரொம்ப மனதுக்கும் திருப்தியாக இருக்கும். அதே போல் இந்த நமக்கு செல்வ செழிப்பும் மாங்கல்ய பலமும் ராஜயோகமும் நல்ல மக்கள் பேரும் கைவர பெறலாம்.
இதை விட முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த பூஜையில் உட்கார்றதுக்கு முன்னாடி நம்ம மனசில் எனக்கு என்ன வேணுங்கிறத அந்த விளக்குக்கு முன்னாடி சொல்லணும். ஏன்னா அதில் சிவபெருமானும் பார்வதியும் விஷ்ணுவும் லக்ஷ்மியும் பிரம்மாவும் சரஸ்வதியும் குடியிருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம கோரிக்கையை சொல்லும்போது கூடிய விரைவிலேயே அது நிறைவேறும். பல ஆண்டுகளுக்கு முன்பாக எனது அண்ணனுக்கு அரசு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் குத்துவிளக்கு பூஜை செஞ்சேன். ஆயிரத்தெட்டு விளக்கு பூஜையில் கலந்துட்டு இரண்டாவது வாரத்தில் எனது அண்ணனுக்கு அரசு வேலை கிடச்சது. இப்போது அவர் ஓய்வு பெற்று இருக்கிறார். இருந்தாலும் எனக்கு நான் படிக்கும்போது எனக்கும் நல்ல மார்க் வேணும்னு இந்த விளக்கு பூஜை செஞ்சுருக்கேன். நல்ல மார்க்கும் வாங்கியிருக்கேன். அதனால் அந்த விளக்கு விளக்கை ஏற்றும் போதே நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை வைங்க. உங்களுடைய கோரிக்கை சீக்கிரம் நிறைவேறும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.